டெல்லியில் விவசாயிகள், அபுதாபியில் narendra modi. இப்படி இந்த தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்கலான் இருக்கேன். டெல்லியில் போராடக்கூடிய விவசாயிகளை பார்க்காம அபுதாபியில் பிரதமருக்கு என்ன வேலை? ஏன் மீண்டும் 2021 20ஆம் காலகட்டங்கள் போன்ற மீண்டும் டெல்லியை அணிவகுத்த விவசாயிகள் எதற்காக இப்படி பண்ணணும், ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்ற பல கேள்விகளும் குழப்பங்களும் எழும்பியிருக்கிறது. அடுத்த ஆட்சி, அதாவது தேர்தல் வருவதற்கு முன்பாக எதற்காக இப்பேற்பட்ட ஒரு போராட்டம் வெடிக்கணும்? அதை தொடர்ந்து அரசு தரப்பிலும் தடுப்பதற்கு என்னென்னமோ வேலைகள் பார்த்துருக்கிறாங்க. கடும் கண்டனத்தையும் பஞ்சாப் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் இதற்கான ஒரு இதை வழங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் பஞ்சாப் நீதிமன்றம் இவ்வளோ காட்டமாக பதில் சொல்லணும்? எதற்காக நீதிமன்றம் டெல்லியை அணிவகுக்கணும்? டெல்லி சலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோஷத்தை முன்வைத்து இந்த விவசாயிகள் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறாங்க. குறிப்பாக ஹரியானா, பஞ்சாப் இந்த போன்ற மாநிலங்கள்ல இருந்து விவசாயிகள் படையெடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. அது பஞ்சாபுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் இந்த போராட்டம் பங்கு உண்டு அப்படின்ற சொல்லி இந்த வீடியோ நாம் ஆரம்பிப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எதற்காக போராடணும்? ஏன் Modi government வந்ததுலேருந்து விவசாயிகள் Modi government எதிர்த்து எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்களே, ஏன் Modi government இன்னும் செவி சாய்க்க மாட்டாங்க? ஒருவேளை செவிடன் காதுல ஊதுன சங்கு போல எதற்காக கேட்காம இருக்கிறாங்களோ, சத்தம் ஒருவேளை கேட்கப்படலையோ அப்படின்ற பல்வேறு குழப்பங்கள் இங்க நிலவிக்கிட்டு இருக்குங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 2021 20ஆம் தேதி அந்த காலகட்டங்களில், அதாவது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆண்டுகளுக்கு மேலெல்லாம் போராட்டங்கள் நீடிச்சது. பல பேர் கொல்லப்பட்டார்கள், பல பேர் பசியின்மையினால சாவு அடைந்தார்கள். இப்படி நிறைய விஷயங்களை விவசாயிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா வேளாண் திருத்த சட்டத்திற்காக ஒரு போராட்டம் ஓர் ஆண்டுகள் நடந்த அந்த தருணத்துல தான் இந்த Modi government அதை நிறுத்தினுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குறைந்த விலையில், அதாவது குறைந்த ஆதரவு விலையில் எங்களுக்கு பொருட்களை கொடுக்கணும், கார்ப்பரேட் மயமாக இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் விவசாயிகளுக்கு உறுதிப்படுத்தணும், பாரத ரத்ன விருது அளித்த அந்த SV அவர்களுக்கு ஏன் ஒரு குழு அமைக்கப்படலை அப்படின்ற மாதிரி பல கோரிக்கைகளை முன்வைத்து இது பண்ணி 2013ஆம் ஆண்டு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மானியத்தை இன்னும் 4 மடங்காக உயர்த்தி விவசாயிகளுக்கு வழங்கணும், விவசாய பொருட்களுக்கான குறைந்த விலையில் ஆதரவு தரணும்னு சொல்லி நான் சொன்னது கொஞ்சம் தான். இன்னும் ஏனைய கோரிக்கைகளோடு டெல்லியில சலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. நேற்றைக்கிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதை தொடர்ந்து பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ இல்லை யார் யாரோ சொல்லக்கூடிய அவர்களோ யாருமே சொல்லலை. ஏன்னா விவசாயிகள் தானே போராடிக்கிட்டு போகிறான், விட்டுரு, இந்த டைம் ஒரு வருஷம் போராடுவான், அப்படியே நம்ம ஒரு நாடகத்தை போடுவோம், தேர்தலை வச்சு முடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு கேலி கூத்து இங்கே இந்தியாவில் குறிப்பாக விவசாயிகள்கிட்ட அரங்கேறி இருக்கிறது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. விவசாயிகள் என்பது யாரு? நம்ம நாட்டுக்கே சாப்பாடு போடுறவன், நம்மளுக்கே பசியாத்துறவன். இப்படிப்பட்ட விவசாயிகளை எதற்காக வஞ்சிக்கணும்? ஏன் விவசாயத்தை முதல்ல கார்பரேட்டாக மாற்றணும்? என்னோட கேள்வி அதுதான். விவசாயத்தை எதற்காக கார்பரேட்டாக மாற்றணும்? கார்பரேட்டுக்கும் கார்பரேட் முதலாளிக்கும் விவசாயிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்படுது. இதற்கு பதில் சொல்வாரா பாரத தலைவர், பாஜக தலைவர் narendra modi அவர்கள்? பதில் சொல்ல முடியுமா? இங்கே பெருசாக பேசுகிறாங்களே, மோடி வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவார், மோடி வந்தால் எல்லாத்தையும் இது பண்ணிடுவார், அது பண்ணிடுவாருன்னு சொல்லி அண்ணாமலை புருடா உர்றாப்லையே, அதுக்கு ஒரு அளவு இல்லாமல் நீ டெல்லியில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய அந்த படையெடுப்பு இருக்குல்ல, இப்போ எவ்வளோ கோபம் இருந்தால், அரசு மேலே எவ்வளோ கோபம் இருந்தால் இத்தனை விவசாயிகள் டிராக்டர்லாம் கொண்டு வந்து போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில் அமைச்சிருக்கிறாங்க. ரோடுகளில் ஆணியை பதிச்சு வச்சு குத்தி வச்சு இப்படி குத்துக்க குத்துக்க நிற்கிது. இப்படி ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய ஆட்களில் கூப்பிட்டு பேசலை. 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதாவது அடிமட்டத்தில் உயர்மட்டத்தில் பேசப்படலை. 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. 13ஆம் தேதி திருப்பி மீண்டும் போராட்டத்துக்கு நேற்று தினத்தில் போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் அவர்களை தடுப்பதற்கு பேரிகார்டு போடலாம், அடியில் ஆணி இல்லாமல் பதுக்கலாம். அவங்க ஆணி பதுக்கி அவர்களை வந்து தடுத்து நிறுத்துவதற்காக பண்ணதாக சொல்லப்படுது. இதை உடனே விவசாயிகள் பஞ்சாப் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாங்க. வழக்கை போட்டு பஞ்சாப் நீதிமன்றம் என்ன சொல்லுது, விவசாயிகளை தடுப்பதற்கு எதுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொலவெறித்தனம், ஏன் இந்த மாதிரி வேலை பார்க்கணும், போராட வருபவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு எவ்வளோ வழி இருக்குது, நீங்கள் எதற்காக ஆணியெல்லாம் பதுக்கி வைத்து இது பண்ணணும்னு சொல்லி இதுக்கு உடனடியாக பதில் தரணும் அப்படின்னு சொல்லி மன்னிக்கணும், மாநில அரசையும் மத்திய அரசையும் பதில் கேட்டிருக்கிறது, நீங்கள் உடனடியாக பதில் தரணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஏன் குறிப்பாக பஞ்சாப்ல இருந்து மட்டும் இந்த மாதிரி போராட்டங்கள் உடனடியாக நடக்குது அப்படின்னா, பஞ்சாப்ல விவசாயிகள் அதிகம். பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாய தலைவர் அவர் தெலோல் நினைக்கிறவரோட பேர் சரியாக உச்சரிப்பு வரல, அவரு தான் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த நேற்றைக்கு தினத்தில் கன்னி வெடி அப்புறம் வந்து தண்ணீர் பாய்ச்சி போராட்டங்களை கலைத்திருக்கிறாங்க. இன்னும் அடுத்த கட்ட லப்பர் தோட்டாக்களால் சில பேரை சுட்டிருக்கிறாங்க. சுடப்பட்டு சில பேரும் காயமடைந்ததாக தகவல் வந்திருக்கிறது. இப்படி போராட்டத்திற்கு ஒரு முடிவே இல்லையா? நீங்கள் ரப்பர் தோட்டா ஓகே, அடுத்தது எப்படி மாறும், அடுத்தது இப்படி ஆணி பதிச்சிட்டீங்க, அடுத்தது எந்த மாதிரி மாறும், ஒருவேளை அந்த இதில் விழுந்தாங்கன்னா, அந்த ஆணியில் விழுந்தாங்கன்னா அது எப்பேற்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதெல்லாம் யாருமே இங்கே சிந்திக்கல, சிந்திக்கவும் மாட்டாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் அபுதாபியில் ஒரு இதை இந்து கோவிலை திறந்து வச்சுட்டு இருக்காருங்க. ஏங்க, பிரதமர் மோடியா இல்லை ஒரு இந்து கோயிலை திறப்பதற்கு ஒரு பூசாரியாங்க? இந்த மாதிரி வேலைகளுக்காக மட்டும்தான் பிரதமரை பயன்படுத்துகிறாங்களோ அப்படின்ற தாட்டும் நம்மளுக்கு வருது. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து இந்து கோயிலை திறக்கிறது, இங்கே இந்து கோயிலை அதாவது இப்போ வந்து நாடு விட்டு நாடு போய் இந்து கோயில் திறக்க ஆரம்பிச்சிட்டார். இங்கே விவசாயிகள் தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்ற போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனுஷன் அங்கே போய் நிம்மதியாக ஜாலியாக அதை ஓப்பன் பண்ணிட்டு அங்கே எல்லாருக்கும் முன்னாடி பேசிட்டு அப்புறம் சுத்தட்டும் வேணான்னு சொல்லலை, போராட்டத்தை என்னன்னு கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்ல, போராட்ட தலைவர்களை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்ல, இந்த மாதிரி உங்களுக்கான பிரச்சனை சரி செய்யப்படும் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம்ல. ஆறுதல் வார்த்தை கூறவே யோசிக்கும் பிரதமர் மோடி, நீங்கள் எப்படி விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்க? விவசாயத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து உடனடியாக நிறைவேற்ற முடியாது, நிறைய பேர்கள்ட்ட கேட்கணும், நிறைய பேரோட உத்தரவாதத்தை வாங்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, ஆனால் மேல்மட்டத்திலேருந்து என்ன வந்துச்சு அந்த ஒரு இது இருக்குல்ல. இதை பார்த்தீங்கன்னா டெல்லியில் இப்பேற்பட்ட ஒரு போராட்டம் நடந்து அரங்கேற்று இருக்கு. ஆனால் போராட்டத்தினுடைய விளைவாக ஒரு வருட காலங்கள் ஆகலாம், 2 வருட காலங்கள் ஆகலாம். ஆனால் உடனடியாக இந்த போராட்டம் முடிய போகிறது இல்லை. ஏன்னா 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தி 13ஆம் தேதி மீண்டும் அந்த பேச்சுவார்த்தைக்கு கிட்டப்படாத நிலை. உடனடியாக போராட்டத்தை அறிவித்து வீடுகள் எல்லாம் பொருட்கள் கலெக்ட் பண்ணப்பட்டு உடனடியாக டிராக்டர்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் போராட்டத்தை டெல்லியில் சலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்கிறது. கார்ப்பரேட் மயமாக மாற்ற துடிக்கும் பிரதமர் மோடி அரசு அப்படின்ற ஒரு சலோ வந்து டெல்லியில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க பாரத பிரதமர் narendra modi அவர்கள்? நான் ஏன் மோடியை குற்றம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்திய ஒன்றியத்தில் இந்திய அரசு ஆழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் தான் இப்பேற்பட்ட போராட்டத்திற்கு ஒரு தலைமை, இப்பேற்பட்ட போராட்டத்திற்கு பொறுப்பேற்கணும். ஏன் அப்படின்னா நாட்டை எந்த விதத்திலையும் பாதிச்சிடக்கூடாது, எந்த மக்களையும் பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய அந்த பதவி பிரமாணத்தின் போது சொல்லுவாங்க. ஆனால் சில மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அது போராட்டமாக மாறுது. குறிப்பாக விவசாயிகள் போராட்டம். இந்த விவசாயிகள் போராட்டம் வந்து எந்த அளவுக்கு வெடிக்க போகுதை விட ஆல்ரெடி வெடித்த அதாவது வேளாண் திருத்த சட்டம், வந்து பெரிய அளவில் டெல்லியில் ஏன் உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு போராட்டமாக மாறினது. ஒரு வருட காலம் நிறைய பேர்கள் வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் அரசுக்கு எதிராக வைத்து அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. மீண்டும் டெல்லியில் சலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டம் இன்றைக்கு நடைபெற்று வந்துட்டு இருக்கிறது. கன்னி வெடி தண்ணீர் பீச்சு அவங்கள வந்து கலைச்சாலும் இன்னொரு பகுதி வழியாக டெல்லிக்குள்ளே பூர போகிறோம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பதிலாக தான் அந்த ஆணி வச்சு பேரிகார்டு வச்சு இரும்பு இதெல்லாம் வச்சு ஏதோ வந்து தீவிரவாதிகள் உள்ள வர மாதிரி ஒரு சித்தரிச்சிருக்கிறாங்க. இதுக்கு கோர்ட்டும் கடுமையான கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயா மோடி அவர்கள் என்ன சொல்ல போறாரு, என்ன சொல்ல ஆசைப்படுறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். என்ன நடக்க போகுது அப்படின்றத ஐயா மோடி அவர்கள் என்ன சொல்ல போறாரு, இல்லை பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரிகள் என்ன சொல்ல போறாங்க. விவசாயத்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டாப்ல இந்த மாதிரி நான் மட்டும் முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாப்புல. இன்னும் ஏனைய அமைச்சர்கள் என்ன சொல்ல போறாங்க, என்ன கருத்து வரப்போகுது, இந்த போராட்டத்தினுடைய விளைவு எந்த மாதிரி மாறப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் பிரதமர் மோடி? நீங்க என்ன நினைக்கிறீங்க? டெல்லியில போராட்டத்தை ஒடுக்க பார்க்கிறதா மத்திய பாஜக அரசு அப்படின்றத நான் வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. விவசாயிகளை வஞ்சிக்கிற பாஜக அரசு ஏன் விவசாயத்தை கார்பரேட்டை மாற்ற துடிக்கிறது அப்படின்றதுக்கான கேள்வியும் உங்கள்கிட்ட நான் கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நீங்கள் அதுக்கு முழுக்க பதில் தாங்க. என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது அப்படின்ற பொறுத்து இந்த பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.